அன்பார்ந்த தனுர் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதியான குரு கடந்த காலகட்டங்கள்ல ஏழுல இருந்தவர் எட்டுல மறையிறார். என்ன சாமி மறையிறார்னு பயமுறுத்துறீங்களே, பயப்பட வேண்டாம். இவர் அதிசாரம் வாங்கக்கூடிய காலம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து அதிசாரம் வாங்கி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் அதிசாரம் இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வக்ரகதி அடைஞ்சு திருப்பி மிதுனத்துக்கே போறாரு. மிதுனத்துக்கு வக்ரகதி நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எட்டுல மறையிற குரு உச்சம் பெற்று இருக்காரு. அவர் சுய நட்சத்திரமான புனர்பூசம் வாங்கியிருக்கிறார். நீண்ட நாட்களாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் வேலை தேடணும்னு முயற்சிக்கிட்டு இருந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த நூத்தி அறுபது நாளும் பொன்னான நாளா பொன்னான நாள்னே சொல்லலாம். எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர குரு பகவானானவர் எட்டுல இருந்துகிட்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். நீண்ட நாட்களாக தனுர் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு குடும்பம் அமையல. நானும் எவ்வளவோ பார்த்துட்டு இருக்கேன் சாமி, திருமணம் தடையும் தாமதமாவே வந்துட்டு இருக்கு சாமி அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ர நிகழ்வுக்குள்ளான நூத்தி அறுபது நாளைக்குள்ளார கண்டிப்பா நிச்சயதார்த்தம் ஆகி போயிடுமா, நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும். கவலைப்பட வேண்டாம். பொருளாதாரத்திலையும் ஏற்றமா இருக்குமா, பொருளாதாரத்திலையும் ஏற்றமா இருக்கும். அடுத்தது அந்த குரு பார்வை ஒன்பதாம் பார்வையா பார்க்கக்கூடிய இடம் ராசிக்கு நாலாம் இடமான உங்களுடைய இன்னொரு இடமான மீனம். மீனம் அப்படின்றது மாத்ருஸ்தானம், நாலாம் இடம். நான் இது கடந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்துல தொந்தரவு இருந்துட்டு இருந்துச்சு, பொருளாதார விரயங்கள் இருந்துட்டு இருந்துச்சு. இப்ப குரு அதிசாரம் வந்து அவரோட இடத்தை பார்க்கறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் அம்மாவுக்கு உண்டான உடல் நலத்துல முன்னேற்றம் இருக்கும். அதே போல வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல சிஏ, ஐசிடபிள்யூ, ஏசிஎஸ் படிக்கக்கூடிய தனுர் ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ரம் தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்குமா? தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும். நல்லது, நமஸ்காரம்.